ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் லக்ஷ்மி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாருமே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சண்டே விலாக் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டேன். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் வயலுக்கு போகணும். எங்கள் வயலில் வந்து இன்றைக்கி விதை போடுறாங்க, அதனால் நான் அங்கே போகணும். அதனால தான் சீக்கிரம் எழுந்திரிச்சது. இல்லைன்னா சண்டேனா ஒரு ten o'clock nine o'clock வரையும் தூங்குவோம். இன்றைக்கி நாங்கள் போகணுன்றக்காண்டி சீக்கிரம் எழுந்திரிச்சிருக்கேன். பிள்ளைங்களுக்கு வந்து சீக்கிரம் இட்லி ஊற்றி சாப்பாடு ரெடி பண்ணி ஊட்டிட்டு அதுக்கப்புறமா பிள்ளைங்களை அவங்க அப்பத்தட்டை விட்டுட்டு தான் நான் வந்து வயலுக்கு போகணும். இட்லிக்கு என்ன தொட்டுக்க அப்படின்னா மீன் குழம்பு. நேற்று ஈவினிங் நான் வந்து மீன் குழம்பு வச்சுருந்தேன், நகர மீன் குழம்பு வச்சுருந்தேன். அந்த குழம்பு இருக்குது, அதை வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் இட்லிக்கு. ஓகே, இப்போ இட்லி ஊற்றி வச்சாச்சு. இட்லி ரெடி ஆகட்டும். நான் அதுக்குள்ளே பாத்திரத்தை விளக்கிட்டு நான் கிளம்புறேன். இப்போ பாத்திரம் ஃபுல்லாக விளக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னா, வயலுக்கும் இட்லி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா வயலில் உட்காந்து சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அதனால் வயலுக்கு எடுத்துகிட்டு போய் அங்கேயே சாப்பிடுவோம் அப்படின்ட்டு பசங்களுக்கு மட்டும் இங்கே ஊட்டி விட்டுட்டு எனக்கு நான் வந்து வயலுக்கு எடுத்துகிட்டு போகிறேன்.
அம்மா எப்படின்னா வயலுக்கு போவீங்களா?
ஆமாம்மா, அம்மா வயலுக்கு கிளம்பிட்டேன். நீ போய் ப்ரெஷ் பண்ணு, ப்ரெஷ் பண்ணி ஃபேஸ் வாஷ் பண்ணு.
ம் ம்
சிவானி ப்ரெஷ் பண்ணிட்டியா? சரி, இட்லி வச்சு தரேன், சாப்பிட்றியா?
வேணாம்.
அப்புறம் என்ன சாப்பிட்ற?
போகவே போ.
ஆ, பூரியா?
ம்
சரி, அப்போ ஐயா வாங்கி தர சொல்றியா? பூரி வாங்கி தர சாப்பிட்றீங்களா? இட்லி வேணாமா? இட்லினாலே இப்போ எங்கள் என் பிள்ளைகளுக்கு பிடிக்கவே பிடிக்காது. தோசை தான் அதிகமாக பிடிக்கும். ஆனால் எனக்கு இட்லி பிடிக்கும், என்னோடய வீட்டுக்காருக்கும் இட்லி பிடிக்கும். ஆனால் என் பசங்களுக்கு இட்லியே பிடிக்காது. சரி, எங்கள் கடையில் பூரி வாங்கி தர சொல்லி சாப்பிட்டுக்கோ இன்றைக்கி ஒரு நாள். என்னம்மா
அங்கே போய் சாப்பிடுவீங்களா? தட்டு இல்லை, தட்டு
திரும்ப என்னம்மா தட்டா? எதுக்கு
அங்கே போய் சாப்பிட.
அங்கே போய் சாப்பிடவா? அம்மா மூடியில் சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ அண்ணே கண்ணை வந்துட்டியால
என்ன கோயில்?
மங்கி மேல.
ஆமாம்
அப்புறம் நான் கடிக்க வந்துச்சுல பெரிய மங்கி.
ஆமாம்.
அண்ணன் வீட்டாக வந்துட்டியானா?
ம், இப்போ எதுக்கு நீ அங்கே போகிற?
ம்
பழைய இது எதுக்கு போகிற?
சும்மா.
அது கோவில் அழகர் கோயில் போனப்போ நடந்ததுல. என் மகன் என்னை பேசியே கொல்லுவாள். ஒன்று கேள்வியாக கேட்கும், இல்லை ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாள். இப்போ வந்து ஒரு ரெண்டு மீன் இருந்தது, அந்த ரெண்டு மீனையும் பொரிச்சு கொண்டு போவோம் மை சிஸ்டருக்கு. நேற்று நாங்களாம் சாப்பிட்டோம், நைட்டு சாப்பிட்டோம்.
இவன் என்ன எந்திரிக்காம இருக்கியா?
ஆனால் எழுப்பிவிடுமா, டைம் ஆயிடுச்சு அம்மாவுக்கு.
டேய் அண்ணே எந்திரி.
இன்னும் கொஞ்சம் மீன் இருக்குது, அது வந்து ஃப்ரிட்ஜில் இருக்குது. மதியம் வந்து பசங்களுக்கு பொரிச்சு கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. ப்ரெஷ் பண்ணுப்பா. கொலுசை மிஞ்சியும் கலட்டிட்டேன். ஏன்னா வயலுக்கு போகிறனால ஒரே வதியாக இருக்கும், மிஞ்சி எங்கிட்ட மிஸ் ஆயிரும், கொலுசு ரொம்ப கருப்பாயிரும். அதனால் கழட்டிட்டேன். கொலுசு கழட்டுறது கூட தெரியாது, மிஞ்சி கழட்டுறதான் கொஞ்சம் கவலையாக இருக்கும் எனக்கு. ஏன்னா மிஞ்சியை கழட்டினதே இல்லை. இந்த வயல் வயலுக்கு போகிற டைமில் மட்டும் தான் கழட்டுவேன். அதுவுமே அழுக்கான ஆகட்டும் அப்படின்ட்டு ஃபஸ்ட் டைம் போட்டிருந்தேன். எங்கள் ராதா அக்கா சொன்னாங்க, அது வந்து மிஸ் ஆயிருண்டி, உருவிட்டு எங்கிட்டா விழுந்துருண்டி அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இப்போலாம் வயலுக்கு போகும்போது கழட்டி வச்சுட்டு போயிடுறது. இப்போ கழட்டி வச்சாச்சு. ஓகே, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு கிளம்புறேன். ஓகே, நான் இப்போ ரெடியாக கிளம்பிட்டேன். இப்போ வயலுக்கு கிளம்பிடலாம். எல்லாமே ரெடியாக இருக்குது, கிளம்பலாம். பை. கிளம்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க?
ஆ யாராவது திங்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கான்.
எதுக்கு இந்த திங்ஸ்லாம்
ஆ பேக் பண்ணக்கு.
பேக் பண்ணி என்ன பண்ண போறியா சிவானி?
கீழே சும்மா தானே இருக்கும், அதே எருவு போகணும்.
எழுதுறதுக்கா?
கீழே எடைகள் வேணும்.
சரி சீக்கிரம் எடுங்க, டைம் ஆயிடுச்சு. ஓடியாங்க. ஆ போடு, எல்லாத்தையும் கீழே போடு. கிளம்பு கிளம்பு, டைம் ஆயிடுச்சுமா, கிளம்புமா.
ரோடு.
கூட எடு ஓடா. வயலுக்கு போயிட்டுருக்கேன். ஐயோ அப்பா வழுக்குது ரொம்ப. ஃபஸ்ட்டு வந்து அக்காவுக்கு போட்டுட்ருக்காங்க, அடுத்ததான் எனக்கு போல. இந்த அக்காவுக்கு போட்டுட்ருக்காங்க. பத்தாதா? ஆ மண்டே ஓட சொல்லிட்டு ஆத்தாடி, எனக்கு பத்தாது ரெண்டு சுப்பம்.
ஏன் இந்த அதுல ஒண்ணு இருக்கு, அங்க ஒரு
அதான் எனக்கு ரெண்டு வேணும். இப்போ உங்களுக்கு பத்தாதுன்னா
இந்த பார்த்து
பேசாம இப்படியே ஒவ்வொருத்தர்கிட்ட போய் ஒரு ஒரு கை வாங்கிட்டு வா. இன்னும் பத்து கிலோ வாங்கணுமா உனக்கு?
வைக்கலையே.
ஏன் திருப்பத்தில் இல்லையா விதை?
ஆறுல இருக்கு.
அப்ப இது என்னது? இது எல்லாரோ?
இது எல்லாம் என்ன
ஒரு வாரம் சோமாற மாதிரி
எதுல என்னதுல அங்கே என்னதுல அள்ளுனே அவ்வளோதான்.
ஏத்தா ஒன்னதுல போட்டு மிச்சமா இருந்தா போடு போடு.
ஆமா, நீ எல்லாம் ரொம்ப பிசுனாரி. பதினஞ்சு கிலோ எக்ஸ்ட்ரா வாங்க தானே சொன்னேன். எவ்வளவு தெளிவா பொழைக்கிற பிள்ளை.
நான் தெளிவா
அப்புறம் நிறைய சுப்பம் மட்டும் வரணும்னு எள்ளு விதை போட்டாதானே வரும், சும்மா எப்படி வரும்? இப்போ என்னதுல இது மட்டும் போட்டிருக்காங்க, வாழத்துல மட்டும். இந்தா கிடக்கா விதையா, இந்தா வாழத்துல மட்டும் போட்டிருக்காங்க. அடுத்து அந்த செகண்ட் அது ஃபுல்லாக போடணும். இப்போ இது ஃபுல்லாக அக்காவுக்கு போட்டிருக்காங்க. அக்காவுக்கு ரெண்டு போட்டிருக்காங்க, இது ரெண்டும் இது போடணும். எனக்கு அது மூணும் போடணும். இப்போ உனக்கு இதோட முடிஞ்சுச்சு. அப்போ உங்களதான் எடுத்துட்டு இருக்கே. இது பத்தாதாம்ல விதை பாண்டிமாக்கு? ஆ எனக்கு பத்தாது, நானே ரெண்டு சுப்பம் தான் வாங்கியிருக்கேன். வாழத்துலையா? எப்போ பார்த்தாலும் வாழத்துல அதிகமாக போகுது. ஏன் பாண்டிமா அப்படி? பேசாம ரெண்டரை வாங்கியிருக்கலாம். நான் தான் இதோட ரெண்டு போதும்னு சொல்லியாச்சு.
இந்த வாய்க்கறி, இந்த வாய்க்கறி இருக்கா?
மூணு நாள் ஊற வச்சியா? ஆ இருக்கு.
ஆ
ஆ வருது. ஏய் என்ன அது பத்துமா? கூட போய் போதும்னாக்கா. மஞ்சக்கா எல்லாத்தையும் ஒரு ஒரு கை வாங்கிட்டு வரு.
கேளு.
எங்க போதும்னாக்கா?
இந்த
போதும்னாக்கா பாண்டிமாக்கு விதை பத்தலையா, கொஞ்சம் குடு. அசிங்கமா திட்டி விடாத காய். Video video.
சும்மா இரு, கத்தி கத்திட்டு இருக்காம.
ஆ அது உன் ஃப்ரெண்டுகிட்ட கேளு, உன் ஃப்ரெண்டு குறைய வாங்கிட்டு வந்திருக்கு.
குழந்தை வந்தாச்சு, குழந்தை வந்தாச்சு.
யாரு?
நான்
ஆ உன் குழந்தை பொண்டாட்டிட்ட கேளு.
இதுல ஏமா பாத்தல்ற சாய் பச்சா.
ஏய் ஏய் முக்காவாடி போதும். ஏய் இங்க இரு, இன்னும் கொஞ்சம் தானே உங்களுக்கு குறையா இருக்கு. ஏய் இங்க இருக்குல்ல
போதும் விடு.
முடிஞ்சு.
வீடியோல என் புருஷன் பார்த்துக்கிட்டே இருக்கு. என்ன உங்க அக்கா விதைய ஆட்டே போடுது. ராதாக்கா விதை போட்டாச்சா? இந்த பிள்ளைக்கு விதை பத்தலையா, கொஞ்சம் குடுப்பீங்களா?
ஆ ஒன்று வாங்குதுக்கா, பதினஞ்சு கிலோ எக்ஸ்ட்ரா வாங்க சொன்னாக்கு வாங்கவே இல்லை. ஆ எப்படி பத்தும் ஒரு சுப்பம்?
சரி, சாயந்தரம் ஒரு சுப்பு அரை சுப்பு வாங்கி அந்த ஊற போட்டுருவோம்.
ஒரு போட்டு.
ஊற போட்டு எப்போ கொண்டாந்து பாவ ஒரு இடத்துல போட்டு வைக்கிறீங்களா?
நாளை கழிச்சு நான்
பத்தாம போயிடும். ஆமாம், ஒரு பதினஞ்சு கிலோ வாங்கு. அந்த மாமாவை அப்போதே எடுத்துட்டேன்.
மறுநாட்டு கருப்பா
ஆமாம், இந்த விட நல்லா விளைச்சல் வரணும்.
இப்போ உச்சமண்டேன்.
ம் ஒவ்வொரு தெய்வமாக சொல்லிட்டு போறாரு மாமா.
வாப்பா அப்பா சோவாண்டி.
எதுக்கு மாமா ஏன் சொல்றீங்க?
ஏய் என் தம்பி
வயக்கார இல்ல,
வயக்காரனால.
பெரியாம்பளையா அவனு ரொம்ப குளோஸ் இல்லையா?
ஆ ஆ இந்த விட நீங்கள் மொதல் போடுறீங்க, நல்லா விளையட்டும்.
ம்
கூப்பிடு மாமாவை. நாலு பேரும் சேர்ந்து உட்காந்தாங்க.
நேற்று ஒரு அஞ்சு நாளைக்கு மழை இல்லைன்னா மொத்தமாக இதை போடுறாங்க. வெட்டி விரட்டி விட்டுருவோம். பையனை குட்டையில் ஊற்றி விடுவோம்.
இப்போ எல்லாமே போட்டாச்சு. இது ஒன்று மட்டும் போடணும், இன்னும் போடலை. ஏன்னா தண்ணி நிறைய இருந்துச்சு, அதனால வடிக்க வடித்து விட்டுட்டு இருந்தோம். வடித்து விட்டுட்டு போ போடலாம் அப்படின்ட்டு இப்போ தான் வடித்து விட்ருக்கோம். இப்போ போட போகிறாங்க. இதை மட்டும் போட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்புறது தான். ஷா விதை போட்டு கொஞ்ச நேரம் தான் ஆகுது, கொக்கு ஃபுல்லாக பறக்க வந்துருச்சு. இதுதான் பிரச்சனை. விதை போட்டோம்னா கொக்கு நிறைய வந்து நின்றும். அதுக்கு தான் அந்த மாதிரி சண்டான்னு நினைக்கிறேன். இந்த குச்சி உண்டி சாக்கு வாங்கி போடுவாங்க, ஆள் இருக்கிற மாதிரி வந்து இந்த மாதிரி பண்ணால் கொக்கு வராது. நம்மளும் அந்த மாதிரி ஊண்டி வைக்கணும் இந்த விதை போட்டு முடிஞ்சதும். இதுதான் கோரையங்கிழங்கம். இது வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா களை நிறைய வரும். அதனால ஃபுல்லாக எடுத்துகிட்டு இருக்கேன். போன தடவை களை நிறைய, களை வெட்டுறதுக்கே அதிகமாக காசு செலவாயிடுச்சு. இந்த தடவை என்ன ஆகுதுன்னு தெரியல. இதை ஃபுல்லாக பறக்கணும்.
இப்போ வயலுக்கு போயிட்டு வந்துட்டேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வயல் வேலைலாம் ஒரு ரெண்டு மணிக்கு மேலேயே முடிஞ்சுச்சு. அப்படியே அக்கா வீட்டுக்கு போயிட்டேன். அங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு மதிய லஞ்ச்லாம் முடிச்சுட்டு தான் அப்புறம் நான் வீட்டுக்கு வந்தேன். பசங்க வந்து அப்பத்தா வீட்லேயே சாப்பிட்டாங்க, அவங்க அப்பத்தா வீட்லேயே. செம்ம டயர்டு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வெயிலும் கிடையாது. ரொம்ப வெயிலாக இருந்தால் ஃபேஸ் ரொம்ப டேனாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு அவ்வளோ வெயில் இல்லை, அப்படி இருந்தாலுமே கொஞ்சம் வந்து ஃபேஸ் வந்து டேன் ஆன மாதிரி இருக்குது. போன வருஷம் விவசாயம் பார்க்கும்போதெல்லாம் என்னோட ஃபேஸ் வந்து ரொம்ப டேன் ஆயிடுச்சு. ஏன்னா ரொம்ப வெயில் அப்போ வந்து ரொம்ப டேன் ஆயிடுச்சு. பழைய மாதிரி வர்றதுக்கே ரொம்ப நாள் ஆச்சு. அதே மாதிரி இந்த தடவை ரெண்டு மூணு தடவையும் அந்த மாதிரி எனக்கு டேன் ஆயிருந்தது வெயில் டைம்ல போகும்போது. இன்னைக்கு வந்து கொஞ்சம் பரவாயில்ல. கொஞ்சம் இன்னைக்கு வந்து கிளைமேட் வந்து மழை வர மாதிரி தான் இருந்தது. அதனால ரொம்ப வெயில் இல்லை. இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ ஒரு வழியாக விதையெல்லாமே போட்டு முடிச்சாச்சு. மூணு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வடிச்சு விட்டுட்டே பார்த்துக்கிட்டே இருக்கணும். கொக்கெல்லாம் பிறைக்கணும் விதையெல்லாம், அதனால பார்த்துக்கிட்டே இருக்கணும். அங்கே வந்து அக்காவும் அக்கா பையனும் பார்த்துப்பாங்க. இந்த வீடியோ இதோட முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.